வணக்கம். அரிசி வகைகளில் ஒன்றான கிச்சலி சம்பா அரிசியினால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். கிச்சலி சம்பா அல்லது ஆத்தூர் கிச்சடி சம்பா தற்பொழுது சிஇபி இருபத்தி நான்கு தமிழகத்தில் பெரும்பாலான மக்கள் விரும்பி சாப்பிடுகிற ரகமாக உள்ள இது சம்பா பருவத்தில் ஆகஸ்ட் மாதத்தில், அதாவது தமிழ் ஆடி மாதத்தில் பயிரிடப்படும் பாரம்பரிய நெல் ரகமாகும். நூற்று முப்பத்து ஐந்து நாளில் அறுவடைக்கு வரக்கூடிய இவ்வகை நெற்பயிர்கள் நாலரை அடி வரை வளரும் தன்மை கொண்டது. சன்ன ரகமாக உள்ள இதன் அரிசி வெண்ணிறமாக காணப்படுகிறது. பொதுவாக பலனளிக்காத வெள்ளை மற்றும் மெலிந்த ரக அரிசியை விரும்பி சாப்பிட நாம் பழகிவிட்டதாக கூறப்படுகிறது. ஆரோக்கியத்துக்கு சத்து மிகுந்த தடித்த ரக அரிசியை தவிர்த்து மெருகேற்றல் செய்யப்பட்ட எந்த சத்துமில்லாத உணவு வகைகளை நாம் உட்கொண்டு வருவதாக கருதப்படுகிறது. ஆனால் வெள்ளை அரிசியாகவும் சன்ன ரகமாகவும் சாப்பிட சுவையாகவும் தமிழகத்தில் பெரும்பாலான மக்கள் விரும்பி சாப்பிடுகிற ரகமாகவும் இந்த கிச்சலி சம்பா உள்ளது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. மஞ்சள் நிற நெல் மற்றும் வெள்ளை அரிசியுடைய இந்த நெல் ரகம் மலையும் மலை சார்ந்த குறிஞ்சி நிலப்பகுதியில் பயிரிடப்படுகிறது. நாலரை அடி வரை வளரும் தன்மை கொண்ட இது நூற்று முப்பத்து ஐந்து நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடியது. மழை வெள்ளத்திலும் ஓரளவு தாக்குப்பிடித்து சாயும் தன்மை கொண்டதாக இருப்பினும் அறுவடைக்கும் நெல்லுக்கும் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. கிச்சலி சம்பா அரிசியை தொடர்ந்து பயன்படுத்துவதன் மூலம் நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதாகவும், மேலும் இதன் சோற்றை சாப்பிட்டால் தேக செழுமையும் உடல் பலமும் உண்டாகும். இதன் வைக்கோலை சாப்பிடும் கால்நடைகளின் நோய் எதிர்ப்பு திறனும் அதிகரித்து பால் சுரக்கும் தன்மையும் கூடுவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி அனைத்து வகையான பலகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற அரிசி ரகமாக உள்ள இது சமீப காலமாக தனியார் மருத்துவமனைகளில் நோயாளிகளுக்கு உணவளிக்க இந்த கிச்சலி சம்பா அரிசியை பயன்படுத்துவதாக கருதப்படுகிறது. இவை நெல், பாரம்பரிய நெல், இலங்கையின் பாரம்பரிய அரிசி, இயற்கை வேளாண்மை, வேளாண்மை, சம்பா அரிசி, சம்பா மாவட்டம் ஆகியவற்றில் உள்ளடங்கிய ஒரு அரிசி வகையாகும். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.